தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இது வந்து எல்லாருக்கும் தெரிந்த குறள். மக்கட்பேறு, நம்ம குழந்தையை நம்ம நல்லா வளர்க்குறோம் அப்படின்னா வெறும் அறிவால் மட்டுமல்ல, அணுகுமுறையால், பண்பால் நடந்து கொள். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்குமே பசங்க நல்லா படிக்கிறாங்க, பெரிய பெரிய இடங்கள்ல இருக்காங்க. ஆனால் நடந்து கொள்ளும் முறைகள் என்பது அது நிறைய குளறுபடிகள். ஏன்னா நம்ம அந்த நன்னடத்தையை நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயம், அறவியலை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் என்று இருக்கிறது. ஆனால் தான் அந்த மாதிரி வளர்ற குழந்தை அது வீட்டுக்கு இல்லை, சமுதாயத்துக்கு இல்லை, உலகத்துக்கு இல்லை, எல்லாத்துக்குமே அது இன்பத்தை தரக்கூடிய குழந்தை. அது உலகத்து குழந்தை. ஒரு காந்தியை நம்ம அப்படி சொல்றோம் இல்லையா? உயர்ந்த தன்மை உடையவர்கள் எல்லாம் நம்ம என்ன சொல்றோம்? உலகுக்கே அவங்களை காட்டுறோம். ஒரு அம்பேத்கர் அப்படின்னா அது யாரோ குறிப்பிட்டவருக்கு அல்ல, இந்த உலகுக்கு சொந்தக்காரர். ஏன்? ஒரு சமுதாய புரட்சி, யாரும் யாரை விட தாழ்ந்தவர் இல்லை, சுயமதிப்பிலே நின்று வாருங்கள் என்று சொன்ன அந்த நிலை. அதனால அறிவோம், குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக வளர்த்தெடுப்போம்.